பிரியமான பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் உயர்தரமான மருத்துவம், உயர்தரமான ஆன்மீகம், உயர்ந்த ஞானம், ஒளி மற்றும் நேர்த்தியான வணிக கோட்பாடுகளை கொண்ட great magna அப்படிங்கிற இறை ஏஞ்சலான ஒரு மகத்துவமான ஏஞ்சலை பற்றி தெளிவாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை எப்படி எடுக்கலாம், இதை எப்படி அழைக்கலாம், இதை எந்தெந்த துறைகளை சார்ந்தவர்கள் எடுத்து பலன் பெறலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்கலாம். மேலும் இந்த ஏஞ்சலானது வெறும் தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடிய ஏஞ்சல் மட்டுமல்ல, உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் விரும்பியபடி வடிவமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு ஏஞ்சலாகும். அதாவது உயர்தரமான மனிதர்களின் ஒரு தனித்துவமான ஆற்றல்னு கூட இந்த ஏஞ்சலை பற்றி நம்ம சொல்லலாம். மருத்துவத்துறையை பொறுத்தளவில் அலோபதி மருத்துவ தொழில்நுட்பங்களை கொண்ட ஒரு ஏஞ்சலாகும். மரண தருவாயில் கூட உயிர் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வல்லமையை கொடுக்கக்கூடிய ஒரு ஏஞ்சல் அப்படின்னு நம்ம அந்த ஏஞ்சலை பற்றி சொல்லலாம். ஒரு கைராசி டாக்டர் இவர் தொட்டா தோல்வியே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு உயிர்களை சேவிக்கக்கூடிய ஒரு ஏஞ்சலாகும். மேலும் கருவுறுதல், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்களுடைய பாதுகாவலியாகும். ஆக இந்த ஏஞ்சலை ஒரு பெண்களுக்கு ஒரு பிரத்யேகமான ஏஞ்சல்னு கூட நம்ம சொல்லலாம். மருத்துவத்துறையை பொறுத்தளவில் மருத்துவத்துறையில் ஒரு உயர்ந்த படிநிலையை அடையக்கூடிய அளவிற்கு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஏஞ்சலாகும். அது மட்டுமல்ல, இந்த மருத்துவர்கள் மற்றும் குணப்படுத்துபவர்கள் கொண்டாடத்துக்குரிய ஏஞ்சல்னு கூட இந்த ஏஞ்சலை பற்றி சொல்லலாம். மேலும் செல்வங்கள், குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை, இறை மகிமை மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை உறுதி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் ஏஞ்சலாகும். மற்றும் இந்த உலக காரியங்களுக்கு அப்பாற்பட்ட உயர்ந்த ஞானத்தை கொடுக்கக்கூடிய என்றும் அழியாத ஒரு ஆற்றலாகும். அதாவது நித்திய இளமையுடன் அழியாதவள் அப்படின்னு நம்ம இந்த ஏஞ்சலை சொல்லலாம். மேலும் அவரவர்கள் சார்ந்த ஒரு வளமான சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மேலும் வேளாண்மை சார்ந்த விஷயங்களில் ஒரு மலட்டு நிலங்களை கூட இதனுடைய வழிபாட்டு மூலியமாக இதனுடைய வழிபாடு பண்ணும்போது அந்த மலட்டு நிலம் கூட மறு உயிர், புத்துயிர் பெற்று மறு உயிர் பெற்று ஒரு வளத்தை பெற, ஒரு வளத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படின்னு நம்ம வந்து இந்த ஆற்றலை பார்க்கலாம். மேலும் வேளாண்மை சார்ந்த விஷயங்களில் ஒரு மலட்டு நிலம் கூட இதனுடைய வழிபாட்டு மூலம் புதிய உயிர் பெற்று வளம் பெறக்கூடும். மற்றும் பொதுமக்கள், பெரிய கூட்டங்கள், பெரிய சபைகள் இவர்களை வந்து ஒரு ஆற்றல் மிக்கவர்களையும் கூட இந்த ஆற்றல் வந்து எளிமையாக ஈர்க்கக்கூடிய வல்லமை கொண்ட ஒரு ஆற்றலாகும். மேலும் மனிதர்கள், விலங்குகள் மற்றும் சத்தியர்கள் போன்றோர்களுக்கு மட்டுமல்ல, இயற்கைக்கு அப்பாற்பட்ட உயிரினங்களுக்கும் இவள் வந்து ஒரு புனிதமானவள் அப்படின்னு நம்ம வந்து இதை சொல்ல முடியும். இது வந்து பிரபஞ்சத்தோட ஒரு பெண் சக்திகளோட ஒரு அடையாளமாகும். மேலும் மாந்திரிகம், பில்லி சூனியங்கள், சல்லியங்கள் போன்றவற்றை சிதைத்து அளிக்கும் வல்லமை கொண்ட ஒரு ஆற்றலாகும். அகோர சக்திகள், வாதைகள், ஜின்னுகள் போன்ற பூதக்கணங்கள் எல்லாம் இந்த ஆற்றலை கண்டால், இந்த ஆற்றல் வாசம் பண்ணக்கூடிய இடத்தை கண்டால், வாசம் பண்ணுற இடத்துல வந்து தெருச்சோடி ஓடிடும். அந்த மாதிரி இந்த ஆற்றலுக்கு முன்னால் இந்த மாதிரி ஜின்னுகள், இந்த அகோர சக்திகள், வாதைகள் போன்ற துஷ்ட சக்திகள் எதுவுமே இந்த ஆற்றலுக்கு பக்கத்தில் வர முடியாது, சுட்டு எரிச்சிரும். அந்த அளவுக்கு உள்ள ஒரு ஆற்றலாகும். ஆக எதிர்மறையான விஷயங்கள்னால வந்து போன்ற மேற்படி சொன்ன ஒரு எதிர்மறையான விஷயங்கள்னால வந்து பாதிக்கப்பட்டு திக்கு திசை தெரியாமல் நிற்பவர்களுக்கு ஒளியாகவும் வழியாகவும் இருப்பவள் இவளை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வந்து மனித உயிர்கள், விலங்குகள் மற்ற உயிர்களை நேசிக்கக்கூடிய ஒரு ஆற்றல்னு நம்ம சொல்லலாம். சரி, அழைக்கிற முறையை பற்றி பார்க்கலாம். வளர்பிறை சனிக்கிழமை இரவு, ஒரு சனிக்கிழமையில் வளர்பிறையில் சனிக்கிழமை இரவு வந்து ஒரு சின்ன பீடம் அமைச்சு அதில் வந்து பூச்செண்டுகள், பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம். தங்க நிற மெழுகுதிரிகள் அல்லது வந்து பச்சை நிற மெழுகுதிரிகளை வந்து நம்ம ஏற்றி வச்சுக்கலாம். இரு பக்கமும் நம்ம வந்து ஏற்றி வச்சுக்கலாம். அதுக்கடுத்து வந்து பாலாடை கட்டி இருக்கு இல்லைங்களா, இந்த பாலாடை கட்டியால் செய்யப்பட்ட தயாரிக்கப்பட்ட உணவுகளை வந்து உணவு பதார்த்தங்களை வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து படையலாக கொடுக்கலாம். ஒயின், கோதுமை ரொட்டி, ரோஸ்மேரி, லாவெண்டர், அடுத்து வந்து வெள்ளை போலம் போன்ற வாசனை திரவியங்களையும் அது பயன்படுத்திக்கலாம். அந்த பீடத்தில் வந்து அபிஷேக தைலத்தை போட்டு அதை வந்து தூய்மை செஞ்சு நம்ம மற்றபடியான அந்த வாசனை திரவியங்கள் மற்றும் பழங்கள், அடுத்து இந்த மாதிரியான படையல்களை வச்சு நீங்கள் வந்து இந்த ஏஞ்சலை வந்து அழைக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து மெடிடேஷன் பண்ணி அழைக்கலாம். இதுவே வந்து விரிவாக ஒரு ஆராதனை பண்ணுறோம், வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நாணல் தொகை அல்லது குருத்தோலை, அடுத்து வந்து இது அது எதுன்னா பைன் மரத்தோட கிளைகள், இதுகளை வச்சு அழைக்கலாம். அது மாதிரி வந்து இந்த இது இருக்கு இல்லைங்களா, சிலம்பத்தாள தட்டு, அது புல்லாங்குழல், அதுக்கடுத்து வந்து ட்ரம்ஸு, இந்த மாதிரி இவைகளை வந்து இறக்கி நடனங்களோட கூடி நம்ம ஒரு பெரிய வருஷம் ஒரு தடவை வந்து பண்ணும்போது நடனங்களோட கூடிய இசை நடனம், மற்றபடி மேலே சொல்லியிருக்கிற படையல்கள் எல்லாம் வச்சு லில்லி வாசம், அதை அதாவது ஈஸ்டர் லில்லி வாசம் வந்து மணக்கிற மாதிரி அந்த ரூமெல்லாம் தெளிச்சு விட்டு நம்ம அது மாதிரி பண்ணோம்னா தேவதை வந்து ரொம்ப எளிமையாக நமக்கு வந்து காட்சிகள் கொடுக்கும். இந்த காட்சியின் போது வந்து நமக்கு வந்து ரெக்கையோடு வரும், கிரீடம் வச்சுருக்கோம். சில சமயம் வந்து ரெக்கை இருக்காது, கிரீடம் இருக்காது, சாதாரணமான ஒரு ஏஞ்சலாக வருவாங்க. அது வந்து நம்ம பார்க்கும்போது வந்த மாதிரியும் ஒன்றும் வித்தியாசம் இருக்காது. நமக்கு பார்க்கும்போது வந்து ஒரு இறை பக்தி கிடைக்கும். ரொம்ப அழகுன்னமே அழகாக வர்றாங்கன்னமே நமக்கு சிந்தனைகள் சிதறம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இந்த ரூபத்தை பார்க்கும்போதே நமக்கு வந்து ஒரு இறை பக்தி தான் கிடைக்குமே தெரியல, மற்றபடி கெட்ட எண்ணங்கள் மனசில் தோணாது. அந்த அளவுக்கு ஒரு இதோட வரும், ஒரு பேரொளியோட நம்ம முன்னால் தோன்றி காட்சி அளிக்கும். இது வந்து எப்படின்னா முதிர்ந்த பயிற்சியாளர்களுக்கு, ஆரம்ப பயிற்சி இளம் பயிற்சியாளர்களாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கனவுகளில் தான் வந்த கனவுகளில் வந்து மாடுகள், காளை மாடுகள் வர்றது, இசைகள் நடனங்கள் ஆடுற மாதிரியான கனவுகள் வர்றது, இந்த பருந்து இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி கருட பருந்துகள் வர்ற மாதிரியான கனவுகள், சிங்கம் சிறுத்தைகள் இந்த மாதிரியான கனவுகள் வந்து நம்ம கனவுல தோன்றும். அதனால் வந்து நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது மாதிரி இது வந்து அடையாளப்படுத்தி கொள்ளும். அதாவது கனவுல ஏன் வந்து நமக்கு வந்து ஆரம்ப பயிற்சியாளர்களுக்கு வந்து இந்த மாதிரியான கனவு நிலை, கனவு காட்சிகள் வருதுன்னா, தன்னை உங்களிடம் அந்த பயிற்சியாளர்களிடம் தன்னை அடையாளப்படுத்தி கொள்ளும். அதனால வந்து இந்த மாதிரியான கனவுகள் வரும். மேலும் வந்து இந்த சக்தியை யார் யார் எடுக்கலாம், எத்தனை எத்தனை பெர்சன்ட் யார் யார் எடுத்தால் என்னென்ன ஒரு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். சரி, நம்ம வந்து இந்த ஏஞ்சலை வந்து என்னென்ன துறை சார்ந்தவர்களை எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது அலோபதி சார்ந்தவர்கள் வந்து அலோபதி மருத்துவர்கள் வந்து 90%, ஆன்மீகம் சார்ந்தவர்களுக்கு வந்து 90%, நிவாரண முறைகள் ஹீலர்களுக்கு 90%, வணிகம் சார்ந்தவர்களுக்கு 75%, வேளாண்மை சார்ந்தவர்களுக்கு வந்து 80%, சமூக அந்தஸ்தை விரும்பக்கூடியவர்களுக்கு வந்து 70% போன்ற விகிதாச்சாரங்களில் வந்து இந்த ஆற்றல் வந்து அவர்களுக்கு வந்து உதவிகளை செஞ்சு கொடுக்கும். இது போன்ற விகிதாச்சாரங்களில் வந்து மகிமைகளை பெற முடியும். ஓரளவுக்கு இந்த வீடியோவில் வந்து இந்த great magna அப்படிங்கிற ஏஞ்சலை பற்றி ஓரளவுக்கு தெளிவாக வந்து நான் சொல்லியிருக்கிறேன்னு நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு வந்து சந்தேகங்கள் இருக்குமானால், ஒரு குழப்பங்கள் இருக்குமானால் எனக்கு உள்நாட்டவர்கள் ஃபோன் மூலியமாகவும் வெளிநாட்டவர்கள் வாட்ஸ்அப்பு டெக்ஸ்டில் வந்து நீங்கள் வந்து என்னை தொடர்பு கொண்டு விவரங்கள் தெரிஞ்சுக்கலாம். நேரடியாக உள்நாட்டவர்கள் நேரடியாக வரலாம். ஃபோனில் பேசிட்டு நீங்கள் நேரடியாக வந்து பார்த்து பேசுகிறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். இந்த ஏஞ்சலினுடைய ராஜ்யம் மற்றும் அதனுடைய விவகாரங்களை கைப்பற்றும் போது உங்களுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்களையும் பல நேர்மறையான மாற்றங்களையும் நீங்கள் காண்பீர்கள். எப்போதும் மகிழ்ச்சியாக இருங்கள்.